pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி pesu tamizha pesu சேனலுக்கு உங்களுடைய பேராதரவோடு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதன் மூலமா கிட்டத்தட்ட 9 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை நோக்கி pesu tamizha pesu போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளுடைய வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அது வந்து 1 மில்லியன் அப்படிங்கிற இலக்கை நோக்கி விரைவிலேயே போகணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்பவே தேவைப்படுது. ஸோ தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்னைக்கு இல்லை, கடந்த 2 நாட்களாகவே இதுதான் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. அது என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய மூத்த தலைவராக இருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு Sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. ஆரம்பத்தில் இந்த செய்தி வரும்போது எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, இதெல்லாம் உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லைங்க. Sengottaiyan அவர்கள் எவ்வளவு அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர், இந்த கட்சி வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிற ஒரு கட்சி, அன்டெஸ்டட் பார்ட்டி. அந்த அன்டெஸ்டட் பார்ட்டி அப்படிங்கறதான் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல, அவங்களுக்கு எந்தெந்த பகுதிகள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிரூபிக்கல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சியில Sengottaiyan மாதிரி ஒரு மூத்த தலைவர் போய் சேருவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்தது. நிறைய பேர் சந்தேகத்தை தான் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முடிந்தவரை இன்னைக்கே வந்து Sengottaiyan அவர்கள் அங்க போய் சேர்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வீடியோ வந்து இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் Sengottaiyan அவர்கள் அங்க போய் சேரல. ஆனா எப்போது வேண்டுமானாலும் இன்னைக்கே வந்து அவர் வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேரலாம் அப்படிங்கிற மாதிரியான தேசியங்கள்லாம் கூறப்படுது. அவர் இன்னைக்கு சேருவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. டிசம்பர் 7ஆம் தேதி சேருவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தில் Sengottaiyan சேருவதற்கான வேலைகள் பணிகள் எல்லாமே முடிவடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இதற்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, Sengottaiyan அவர்களுடைய ஒரு நெருங்கிய உறவினர், Vijay க்குமே ஒரு நண்பரா இருந்திருக்காரு. சோ அவர் மூலமா தான் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. Vijay க்கு நண்பர் அப்படின்னு சொல்றதை விட Vijay க்கு அவர் எப்படி நண்பரானாரு அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்னு சொல்லலாம். Vijay அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவர். அவரு நிறைய தேர்தல்கள்ல வியூக வகுப்பாளரா வேலை பார்த்திருக்காரு. கர்நாடகால வேலை பார்த்திருக்காரு, ஆந்திரால வேலை பார்த்திருக்காரு. அதே மாதிரி 2016 தமிழகத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் நிறைவடைஞ்சிருச்சு. அந்த தேர்தலில் கூட மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்தார் இல்லையா, அந்த கேம்பெயினுமே ஜான் ஆரோக்கியசாமியால தான் வடிவைக்கப்பட்டது. இப்படி பல்வேறு தேர்தல்கள்ல தேர்தல் வியூக வகுப்பாளரா ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வேலை பார்த்திருக்காரு. ஆனா களத்துல வேலை பார்த்திருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கிடையாது. ஆனாலுமே Vijay அவர்கள் இவர் மேல ஒரு நம்பிக்கையை வைத்து தான் அவருடைய கட்சியில வச்சிருக்காரு. சோ இந்த ஜான் ஆரோக்கியசாமியும் Sengottaiyan அவர்களுடைய உறவினர், அவருடைய அக்கா மகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அவங்க ரெண்டு பேருமே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர்கள் மூலமாக தான் Sengottaiyan அவர்களை தமிழக வெற்றி கழகத்துல இணைக்கிறதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துல சீனியரான நபர் யாருமே கிடையாது, அதனாலதான் Sengottaiyan அவர்கள் இணைக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இன்னொரு பாயிண்டும் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துல அந்த கட்சி துவங்கப்பட்டதுல இருந்தே ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு உரசல் போய்கிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்ததுக்கு அப்புறமா புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப வந்து ஆதவ் அர்ஜுனாக்கே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஏன்னா அவருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விஓசி வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சிருக்காரு. அதுவுமே வந்து இந்த தேர்தல் வியூக வகுப்பு பணிகளை பண்ணக்கூடிய நிறுவனம் தான். சோ அந்த நிறுவனம் வந்ததுக்கு அப்புறமா, அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்ததுக்கு அப்புறமா ஜான் ஆரோக்கியசாமிக்கான முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் தன்னுடைய ஆதரவாளர் ஒருத்தரை கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிடிமானம் அதிகமா இருக்கும் கட்சிக்குள்ள அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. குறிப்பா Sengottaiyan அவர்களுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க இருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு அமைப்பு பொதுச் செயலாளர் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு நிகரான ஒரு பதவியை கொடுத்து புஸ்ஸி ஆனந்தினுடைய அதிகாரங்களை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய திட்டமா இருக்கு. புஸ்ஸி ஆனந்தை எதிர்த்து கொண்டு Sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல சேர்றதுனால ஆரம்பத்திலே அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில எதிர்ப்புகளை சம்பாதிக்க நேரிடும், சில அவமானங்களை சந்திக்க நேரிடும். அதெல்லாம் வந்து Sengottaiyan அவர்கள் பொறுத்துக் கொள்வாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. எம்ஜிஆர் ஜெயலலிதால தொடங்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்குமே முதல்வராக இருக்கும் காலகட்டத்தில் அமைச்சரா பணியாற்றி இருக்காரு. அவர்களுக்கு ஒரு சபார்டினேட்டா இருந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பல்வேறு முதல்வர்களுக்கு கீழே வேலை பார்த்தவர் ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டியான தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணையும் பொழுது அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குமா நெகட்டிவா இருக்குமா அப்படிங்கிறது இப்போ ஒரு ஐயமா இருக்கு. இதுல என்ன ஒண்ணுனா அந்த கட்சிக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் தவிர்த்து Sengottaiyan அவர்கள் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணிடுவாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் வந்து மிக நீண்ட பழுத்த அரசியல்வாதிங்க, அவருக்கு இதெல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருவாரு. கட்சியில Vijay க்கு அடுத்தபடியா எப்படி விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக ஆரம்பிக்கும் பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அதே போல தமிழக வெற்றி கழகத்துல Sengottaiyan இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஒருவேளை தவெக தனித்து ஆட்சி அமைத்தால் Sengottaiyan உக்கு துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா Sengottaiyan அவர்கள் அங்க போய் சேர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எப்படியாவது அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது அப்படிங்கிறதான். எப்படி ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட எம்எல்ஏக்களும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அப்படி ஒரு செயல்பாட்டை தான் Sengottaiyan அவர்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் இந்த சம்பவத்தின் மூலமா நம்ம பாக்குறோம். நம்ம ஓபிஎஸ் அவர்கள் 15 நாட்கள் கெடு விதித்திருந்தார் இல்லையா, அதாவது டிசம்பர் 15 வரைக்கும் நான் கெடு வச்சிருக்கேன், அப்படி இல்லைன்னா அதுக்குள்ள நீங்க திருந்திரீங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த காலக்கெடுவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் நிறைய பேர் மத்தியில எழுந்திருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரை நம்பி நம்ம வந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், ஏன்னா அவர் கூட இருந்தவங்க நிறைய பேர் வந்து திமுக போய் சேர்ந்துட்டாங்க. இப்ப வந்து முக்கியமா இருக்கக்கூடிய தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வைத்திலிங்கம் இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு எம்எல்ஏ இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. மாநிலங்களவை எம்பியா இருக்கக்கூடிய தர்மர். இவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன, நம்முடைய அரசியல் எதிர்காலம் என்ன, ஒண்ணு திமுக போய் சேரலாமா, இல்ல அதிமுகலயே சமாதானம் பேசிட்டு திரும்ப அதிமுக போய் சேர்ந்துடலாமா, இல்ல Vijay கட்சியில போய் நம்ம சேரலாமா, இல்ல புதிய கட்சி ஆரம்பிச்சு Vijay கூட கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல அவங்க எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு டிசம்பர் 15க்கு அப்புறமாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதில் சொல்வாரா, அவருடைய முடிவை அறிவிப்பாரா அப்படிங்கிறதும் எதிர்பார்ப்புகளை கிளப்பி இருக்கு. கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு 4 முனை போட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே எங்க கூட சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணி சார்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா Vijay அவர்கள் தொடர்ந்து நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. Vijay அவர்கள் திமுகவின் பி டீமா, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்காக தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரா அப்படிங்கிற கேள்விகளும் நமக்கு எழாமல் இல்ல. இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா pesu tamizha pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதே போல pesu tamizha pesu சேனலுக்கு நீங்க எப்படி ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, நம்முடைய மற்ற சேனல்களும் இருக்கு. அதாவது திருவருள் டிவி இருக்கு, அதுல ஆன்மீக சம்பந்தமான நிறைய நேர்காணல்கள், வீடியோக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதையும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஹெல்த் குரு சேனல் மூலமா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை அந்த சேனல் மூலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதற்கும் உங்களுடைய ஆதரவு தேவை. அதே போல அன்றாட செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா pesutamizhapesu.com அப்படிங்கிற வெப்சைட்டும் இப்ப லைவ்ல இருக்கு. அதுல தினசரி வரக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்காக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.